கர்ப்பிணிகளில் இருந்து மாணவர்கள் வரை இதை கவனிங்க, இனிமே மெத்தையில் தூங்குவீங்க. இன்றைய காலத்தில் மாணவ மாணவிகள் பெரும்பாலான நேரத்தை செல்போன், லேப்டாப், டேப்லெட் போன்ற திரைகளின் முன் செலவிடுகிறார்கள். இதனால் சிறு வயதிலேயே கழுத்து வலி, முதுகு வலி, கண் சோர்வு, தூக்க கோளாறு போன்ற பிரச்சனைகள் அதிகரித்து வருகின்றன. மாணவ மாணவிகளுக்கும் பாயில் உறங்கும் பழக்கம் பலன் தருகிறது. அதிக நேரம் செல்போன், லேப்டாப் பயன்படுத்துவதால் பலருக்கும் இளமையிலேயே முதுகு வலி ஏற்படுகிறது. இந்நிலையில் பாயில் உறங்குவது முதுகெலும்பிற்கு நல்ல ஓய்வை அளித்து வலிகளை குறைக்க உதவுகிறது. பாயில் உறங்குவதால் உடல் நேராக படுக்கும் நிலையும் இருக்கும். இதனால் முதுகெலும்பு சரியான நிலையில் இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் இடுப்பு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொடர்ந்து பாயில் உறங்கும் பழக்கம் இருந்தால் உடல் சோர்வும் குறையும். கர்ப்பிணி பெண்களுக்கு பாயில் உறங்குவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மென்மையான மெத்தையில் உறங்குவதை விட பாயில் உறங்கினால் உடலுக்கு சரியான ஆதரவு கிடைக்கும். இதனால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வலி குறையும். மேலும் பிரசவ நேரத்தில் சிசேரியன் தேவையில்லாமல் இயற்கை முறையில் பிரசவம் நடைபெற வாய்ப்பு அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. சிறு குழந்தைகளை பாயில் உறங்க வைப்பதும் நல்ல பழக்கமாகும். மென்மையான படுக்கையில் குழந்தைகளை படுக்க வைத்தால் கழுத்து, முதுகு பகுதிகளில் சுளுக்கு ஏற்படும் வாய்ப்புள்ளது. ஆனால் பாயில் உறங்குவதால் குழந்தையின் உடல் சமநிலையாக இருக்கும். இதனால் முதுகெலும்பு சீராக வளர உதவுகிறது. குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கும் பாயில் உறக்கம் உதவுகிறது. சிறு வயதிலிருந்தே பாயில் உறங்கும் பழக்கம் இருந்தால் உடல் உறுதியுடன் வளர வாய்ப்புள்ளது. எலும்புகள் வலுப்பெற்று உடல் நிமிர்ந்த நிலையில் வளர உதவுகிறது. இதனால் எதிர்காலத்தில் முதுகு வளைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதும் குறைகிறது. மொத்தத்தில் பாய் மீது உறங்குவது ஒரு பழைய பழக்கம் மட்டுமல்ல, உடல் நலத்தை பாதுகாக்கும் ஒரு ஆரோக்கிய வழிமுறையாகும். விலை உயர்ந்த மெத்தை படுக்கைகளை விட எளிய பாய் மூலம் நல்ல உடல் நலத்தை பெற முடியும். எனவே அனைவருக்கும் பாயில் உறங்கும் பழக்கத்தை மீண்டும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.